வணக்கம். மோகினியோட மந்திரத்தை வச்சு vasiyam பண்ணுற முறையை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியான ஒரு விஷயம். ஏன்னா மோகினியோட வசியம்ன்றது ரொம்ப வந்து பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். யக்ஷினியும் அதேமாரி தான். இது மோகினியோட வகை, சரிங்களா? ஃபோட்டோ மூலயமாவே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து vasiyam பண்ண முடியும். சிலர் வந்து பேர் இருந்தால் போதுமான்னு கேட்குறீங்க. பேர் இருந்தாலும் போதும். என்ன ஒரு விஷயம்னாக்கா அவங்கள நீங்கள் பார்த்துருக்கணும் ஒரு தடவையாவது, சரிங்களா? ஏன்னா சிலர் வந்து பார்க்காமலே வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்துருக்காங்கள vasiyam பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. நீங்கள் பார்த்துருக்கணும் அவங்கள, சரிங்களா? அவங்கள vasiyam பண்ணலாம். எதிரியாக இருந்தாலும் vasiyam பண்ணலாம். அடக்கி ஆளலாம் எல்லாரையும், சகலத்தையும் அடக்கி ஆளலாம். உங்களுக்கு அடங்காத பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, அடக்கி ஆளலாம். நீங்கள் சொல்கிறது மட்டும்தான் கேட்பாங்க. இது காம வசியத்துக்கு ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யும். உங்கள் ஃபோட்டோ அவங்களோட ஃபோட்டோ வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். இங்கே நம்ம vasiyam பண்ணி முடிச்சோன்னாக்கா பன்னெண்டு நாளில் vasiyam ஆகிடுவாங்க சிறப்பான முறையில். கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைனாக்கா வாட்ஸ்அப்புக்கு வந்து எனக்கு பேசி அனுப்புங்க. நல்லதுப்பா.